மதுராந்தகம் அருகே பூதூர் கிராமத்தில் கடந்த 15 நாட்களாக மின்மாற்றி பழுதடைந்து இதுவரை மாற்றம் செய்யாமல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த மின்வாரிய அதிகாரியை முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள பூதூர் கிராமத்தில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மின்மாற்றி பழுதடைந்தது. இதன் காரணமாக மின்வாரிய அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மின்சாரமின்றி கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். பலமுறை தெரிவித்து மின்மாற்றி புதுப்பிக்காமல் வேறொரு மின்மாற்றி மூலம் மின்சாரம் வழங்கப்படுவதால் குறைந்த மின்சாரம் வருவதால் மின் உபகரண பொருட்கள் எதுவும் இயங்காமல் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இரவு நேரத்தில் படும் அவதி ஏற்பட்டுள்ளதாக கூறி இன்று சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மதுராந்தகம் to திருக்கழுக்குன்றம் சாலையில் பூதூர் என்ற இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர்.
யாரும் போல, நான் போக வேணாம். நீங்க வந்து பேசுங்க. நாலு பேர் மட்டும் சார். சார், நாலு பேர்.
என் பேர் அமுல். நான் பூதூர் கிராமத்தில் வசித்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரண்ட் வந்து 3 வாரமாக ஆகுது. இந்த 3 வாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க படிப்புக்கு ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க. 12ஆவது படிக்கிற பையனை வச்சுக்கிறேன், 10ஆவது படிக்கிற பொண்ணை வச்சுக்கிறேன். படிக்க முடியல, பிள்ளைங்க சரியாக தூங்க முடியல. நிம்மதியான ஒரு உறக்கம் இல்லை. விவசாய வேலை தான் நாங்கள் செய்கிறோம். செய்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு தூரப்பட்டால் உடனே கட் பண்ணிடுறாங்க. மழை வந்தால் ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை போய் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சா அங்கே போயிட்டு ஆஃபீஸில் எழுதுனா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஆஃபீஸ் மட்டும் இது தாப்பால் போட்டு வச்சு ஒரு அங்கே இருக்க ஒரு அதிகாரி கூட அங்கே இல்லை. போயிட்டு ஏது வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. போய் எல்லா அதிகாரிகிட்ட சொன்னால் ஒரு அதிகாரியும் எங்களுக்கு ஒரு இது நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தர மாட்டாங்க. நாங்கள் என்ன செய்யறது? இன்னைக்கு வந்து நல்லா நடு ரோட்டில் வந்து நாங்கள் உட்காரோம். செய்கிற வேலையை விட்டுட்டு பிள்ளைங்க படிப்பு கெட்டு போகுது, பிள்ளைங்களுக்கு நல்லா தூக்கம் இல்லை. இப்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் 2 வாரமாக வெளியே தான் கொசு வெளியே படுத்து பிள்ளைங்களுக்கு எப்படியாவது சமாதானப்படுத்தி பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புகிறோம். இந்த நிலைமெல்லாம் மாறன்ட்டா நாங்கள் இன்றைக்கி வந்து ரோட்டில் நின்று இந்த இது பண்ணுறோம். எங்களுக்கு இந்த தயவுசெய்து இந்த கரண்ட் வசதி எங்களுக்கு சரிப்படுத்தி கொடுக்கும்படி உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு செய்கிறேன், நாளைக்கு செய்கிறேன், சாயந்தரமா ரெடி ஆகிடும், நாளை மறுநாள் செய்கிறேன் அப்படின்னா எங்களுக்கு உறுதி கொடுக்குறாங்க. வேண்டிய அந்த உறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க. நாங்களும் இவங்களை நம்பி சரி செய்வாங்க செய்வாங்க செய்வாங்கன்னு இப்படியே தான் நாளை மறுநாள் நாளை மறுநாள் இப்படியே சொல்கிறாங்க. காண்டி எங்களுக்கு இன்னும் அந்த கரண்ட் இதுவே எங்களுக்கு தரவே இல்லை. நாங்களும் ஒவ்வொரு நாளும் மனுஷனை நம்பி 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 இப்படியே பண்ணி தான் இப்போ நடுத்தர வந்து இங்கே ரோட்டில் நிற்கிறோம் நாங்கள். இது இங்கே இந்த டிவி மூலியமாச்சும் எங்களுக்கு ஒரு நிரந்தர வீடு கரண்ட் தரும்னு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு கரண்ட், நிரந்தரமான கரண்ட் தர முடியும் முழுமையாக நாங்கள் நம்பி இந்த டிவி மூலியமாக நாங்கள் வந்து இப்போ பேச வந்திருக்கோம். நன்றி.